கண்டவரையே தொழுவோம் கவாயிரே எல்லாமே பார்த்து கொள்விரே எல்லாமே பார்த்து கொள்வி கலங்களப்பா நாங்க கலங்களப்பா கலங்களப்பா நாங்க கலங்களப்பா நாமம்

the போதிரமே சுதாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே சுதாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே இசுதாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே

நீர் எழுந் எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடி கொண்டவரலும் நீர் உண்டு பணியுன இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்புரணமாக்கியவரளும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேசினுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னினியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞான அபிஷேகமே ஏழு வரங்களால் இலகியவரே பிதாவின் பிதாவினால் ஆன பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை துணையாகக் கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் மறைத்தவர்களிடத்தில் இருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் ஈசவஸ்துவாகிய வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரீர் என்னை நினைத்து ஒன்று ஒன்றும் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானுலகில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை சுதித்து அவருக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே நித்திய வெளிச்சத்தின் சுனையே என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தய செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பிசுக்கினேனா பக்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா அவர்களுக்கு துன்மாதிரிகையாயிருந்தேனா சிநேகத்தில் பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யாதிருந்தேனா காயகாரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பற்றியது பெருமை ஸ்லாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தேவனிடத்தில் பொருட்கள் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாயிருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்தி விட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனஸ்தாபத்தோடு தேவதில் பொருத்தல் கேட்கிறேன் என் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டு சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு படை எனக்கு நேரிட்டதே கொடுமை உண்மை இகத்திலும் யுகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது ஆ நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது என்னை காப்பாற்றி சுவாமி ஓ ஆண்டவரே தேவரிடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் என் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரினுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இளைப்பாறுதலையும் உயிர் உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஓ என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன ஊக்கமில்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தருளும் ஆமேன் பிரார்த்திக்க கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுலமானே சுவாமி தேவரின் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப ராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரமான்களாக்க செய்கிறளோ ஆமே முரைகள் அல்லைத்து இனி மரைந்த முடிவு பெறுக புதிய நியம முரைகள் வருக உளங்கள் அல்லை மணி தன்னி நீக்க விசுவாச பெருகாவும் சூதனவர்க்கும் பூகட்சியோடு வெற்றியாக்கும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூயக்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வே வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பிப்புமாக இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமை உங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ